வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் ஃபால் எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் ஆகும். எங்கள் வீட்லேயும் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீவர் வந்தது, அதுக்கப்புறம் ஹேர் ஃபால் ரெகுலராகவே இருந்துட்டு தான் இருந்தது. ஸோ கொஞ்ச நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா ஹேர் லாஸ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம ஹோம் ரெமெடி இருக்கும் இல்லைங்களா, அதை பண்ணலாம் அப்படின்னு பண்ணி பார்த்தோம். இது நல்ல ரிசல்ட் கொடுத்தது. சரி, அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது ட்ராண்ட்ரஃப் கண்ட்ரோல் ஆகுதுங்க, ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகுது. அது மட்டும் இல்லை, ஹேர் க்ரோத்தும் இருக்குது. இதில் என்னென்னலாம் ஆட் பண்ணி இந்த ஜெல்லை தயாரிக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆலிவேரா தாங்க எடுத்திருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன், இந்த சீசனில் நீங்கள் எதுனாலும் சளி பிடிக்காது, கண்டிப்பாக அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஆலிவேரா எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி எல்லோ கலரை ரிமூவ் பண்ணிவிடுங்க. அந்த எல்லோ கலர் ஜெல்லை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ட்ராண்ட்ரஃபை இது ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணும், ஹேர் லாஸையும் கண்ட்ரோல் பண்ணுங்க. அடர்த்தியாக வளர இந்த ஆலிவேரா வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, முடி டேமேஜ் ஆக இருக்கிறதுக்கும் இந்த ஆலிவேரா ஜெல் யூஸ் ஆகும். அடுத்ததாக இந்த வெண்டைக்காய் தாங்க. இந்த வெண்டைக்காய் வந்து கொதிக்க வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம். இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் சியும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்கிறதுனால இந்த ஹேர் ஷைனிங்காகவும் திக்னஸாகவும் இருக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கருஞ்சீரகம் பார்த்தீங்கன்னா முடிக்கு உண்டான ஊட்டச்சத்து கொடுத்து திக்னஸாக வளரவும் உதவுங்களாம். அது மட்டும் இல்லைங்க, இதுவும் ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும், ஹேர் க்ரோத்தையும் பண்ணும். அது மட்டும் இல்லை, இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இது இளநரைய போக்குங்களாம். அந்த சக்தியும் இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்குது. இது என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் இது எல்லாமே அரைச்சிட்டேங்க. பேஸ்ட்டாக அரைச்சி அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் பார்த்தா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணுவாங்க. நாங்கள் பச்சையாகவே இது மூணுத்தையும் கட் பண்ணி தோல் நீக்கி, அதாவது இந்த ஆலிவேராவை வந்து தோல் நீக்கி அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணதை இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். அரைக்கும் போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஃபில்டர் பண்ணி எடுத்துட்ட உடனே இது மூணுமே கலந்தது தாங்க. இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இ கேப்சூல் கூட ஆட் பண்ணி நீங்கள் ஸ்கேல்பில் தேய்க்கும் போது உங்களுக்கு ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும், ட்ராண்ட்ரஃப் தொல்லெல்லாம் நீங்கும். இது கூட வந்து நீங்கள் வேப்பிலையை அரைச்சி போட்டிங்கன்னா பேன் பொடுகு இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமும் போகுங்க. பேன் தொல்லை இருக்கவங்க அதையும் சேர்த்து அரைச்சி நீங்கள் ஸ்கேல்பில் தடவணும். நல்லா மசாஜ் மாதிரி பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஹேர் க்ரோத் ஆகும், ஹேர் ஃபால் இருக்கிறவங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும், ட்ராண்ட்ரஃப் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ட்ராண்ட்ரஃப் தொல்லெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி வீக்லி வீக்லி நீங்களே ஹோம் ரெமெடியாக இந்த மாதிரி ஸ்கேல்ப்க்கு நிறைய நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது ஹேர் க்ரோத் ஆகுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து நம்ம எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட்டாக நல்லா தேய்க்கணும். இந்த மாதிரி நான் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உடனேவே எல்லாருக்கும் ரிசல்ட் கிடைச்சிடாதுங்க. எது ஒன்றுமே ஒரு 2 month 3 month try பண்ணாதான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என் பாப்பாவுக்கு நல்லா கண்ட்ரோல் ஆச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.